வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பல திரைப்படங்களில் குட்டி ரஜினியாக வந்தவர் பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பேர் சுரேஷ். இவர் 1974ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு 2 உடன் பிறந்த தங்கைகள் இருக்காங்க. அதில் ஒருவங்க தான் பிரபல நடிகை சுஜிதா. அவங்க சின்ன வயசுலேயே இவங்க குடும்பம் சென்னைக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் சின்ன வயசுலேருந்தே நடிக்கிறதையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இவர் தன்னோட 4 வயதுலேயே சினிமாவில் அறிமுகமாயிட்டார். 1978ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான ஸ்நேகன் ஒரு பெண்ணு அப்படின்ற திரைப்படத்தை மூலயமா தான் இவர் முதன் முறையாக அறிமுகமாகறாரு. திரைப்படத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் சுரேஷ்ன்ற தன்னோட பெயரை சூர்யா கிரண்ன்ற பேரில் மாற்றிக்கிட்டாரு. இவர் பல சைல்டு ஆர்டிஸ்டாக திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக கல்லுக்குள் ஈரால், கடல் மீன்கள்னு பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடிச்சிருந்தாலும் ரஜினி அவர்களோட மேனரிசத்தோட இவர் நடித்த சில படங்கள் தான் மிகப்பெரிய அளவில் மக்களை ஈர்த்ததுன்னே சொல்லலாம். இதே போல் பாக்கியராஜ் அவர்களோட நடிப்பில் வெளியான மௌன கீதங்கள், முந்தானை முடிச்சு போன்ற படங்களில் இவர் ரொம்பவும் அழகாக நடிச்சிருந்தார். இவர் சின்ன வயசில் நடிக்கும்போதே 2 தேசிய விருதுகள் பெற்றிருக்காரு. 1983ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான மலமுகளில் தெய்வம்ன்ற படத்தில் நடித்ததுக்காக இவருக்கு தேசிய விருது கிடைச்சிது. இதே போல் தமிழில் my dear Kuttichathan திரைப்படத்தில் நடித்ததுக்காக இவருக்கு தேசிய விருது கிடைச்சிது. சூர்யா கிரண் அவர்கள் நடிகை காவிரி அவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் சில வருடங்களுக்கு முன்னாடி தான் பிரிஞ்சிட்டாங்க. இதே போல் இவர் இயக்குனர் ஆகணுன்றதா ஒரு மிகப்பெரிய கனவாக வாழ்ந்துட்டு இருந்தார். அதுக்கான பணிகளையுமே செஞ்சிட்டு இருந்தார். அப்போதான் 2003ஆம் ஆண்டு தெலுங்கில் ஒரு திரைப்படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிது. 2003ஆம் ஆண்டு இவர் தெலுங்கில் இயக்குன சத்யம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. இதுக்கப்புறம் தானா 51, பிரம்மாஸ்திரம், ராஜுபாய்னு தொடர்ந்து பல திரைப்படங்களில் தெலுங்குலேயே இவர் இயக்கியிருக்காரு. தமிழில் கடைசியாக இவர் வரலட்சுமி அவங்கள வச்சு அரசின்ற திரைப்படத்தை இயக்கிட்டு வந்தார். இந்த படம் இப்போது முடிவடைஞ்சு ரிலீஸுக்காக காத்துட்ருக்கிற ஒரு திரைப்படம். சூர்யா கிரண் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 4 தெலுங்குலேயுமே ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருந்திருக்காரு. இப்படி பல துறைகள்லையுமே சாதித்தவர் தான் சூர்யா கிரண் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.